பிள்ளைக்கு அறிவு சரியில்லை. ஏய், நான் பேசுகிறத கடைசி வரை கேட்டு வரணும். பொம்பளை பிள்ளைய வச்சுருக்கேன், உடல்நிலை சரியில்லையா மனநிலை சரியில்லையான்னு எனக்கு தெரியலை. அந்த பிள்ளைய சீர்திருத்தி கொடுங்க ஐயான்னு கேட்டு வந்திருக்கான். கால் வந்துட்டு வரலாம். உங்களுக்கு அப்படி இருக்கானே பையன்? நான் பொம்பளை பிள்ளைய சொன்னேன். அதனால் நான் பேசுகிறத தெளிவாக கேட்டு நிதானமாக வரணும். நல்ல காலில் விழலை, நல்ல காலில் விழலை, நல்ல காலில் விழலை, நல்ல காலில் விழலை. ஆதாரம் உன் திருப்பாதாரம் இந்த அவனியில் உனையன்றி துணையேது முருகா. வரலாம்ப்பா. உங்கள் எல்லைக்குள்ளே போய் பார்த்தேன், முருகப்பெருமான் வரார. இருக்காரா? எங்கே இருக்கிறார்?
நான் ஒரு ரூபா தான் கூப்பிட்றேன் சார்.
உட்காருங்க. வேலும் மயிலுமாக காட்சி தந்து ஒவ்வொரு நாள் பிரார்த்தனையிலும் அரோகரா அரோகரான்னு சொல்லி வாழ்க்கையே அரோகரான்னு ஆயிடுது. ஏன் இந்த குறை? அரோகரா என்றால் என்ன அர்த்தம்? நாங்கள் உனக்கு அர்ப்பணம் என்று அர்த்தம். அரோகரானா என்ன அர்த்தம்? நாங்கள் உனக்கு அர்ப்பணம் அப்படின்னு அர்த்தம். ஒருத்தன் கிருஷ்ண பக்தன் ஒரு பழத்தை எடுப்பான், கடையில் போய் எடுத்தோடனே கிருஷ்ணா உனக்கு அர்ப்பணம் அப்படிம்பான். சாப்பாடு எடுத்துப்பான், கிருஷ்ணா அர்ப்பணம்பான். நீ தந்த சாப்பாடுப்பா உனக்கு படைச்சு நான் சாப்பிட்றேன். மானசீகம். அதை மாதிரி உங்கள் உள்ளமெல்லாம் ஒவ்வொரு நாளும் முருகா முருகா வெற்றிவேல் வெற்றிவேல்னு சொல்லி உள்ளமே நொந்து குமுறி இன்னைக்கு ஓஞ்சிடுது. இந்த பிள்ளைக்கு ஏற்பட்டது மனநிலையினுடைய தயக்கமா அல்லது அறிவின் குறையா, உடல் ரீதியான பாதிப்பா? அப்படிப்பட்ட மூன்று கேள்வி உன் உள்ளத்தில் இருக்குது. இருக்கா இல்லையா? இது வந்து மனநிலையினுடைய பாதிப்பு தான், வேற எந்த நிலைகளும் இல்லை. இதை மாற்றி தெளிவுற்ற பிள்ளையா வாழ வச்சு தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வரலாம். வரலாம். சரியாயிருமா? சனி பகவானுடைய காலம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கு. அது முடியக்கூடிய நேரம் வந்தாச்சு. என்ன? அதனால் தொண்ணூறு நாட்கள் அவகாசத்தில் பிள்ளைய நல்லாக்கி வாழ வச்சுட்டாங்க. வேறு என்னப்பா வேணும் உனக்கு?
என் மகனுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். வீட்டில் கடன் கடன்கள்.
அந்த வேலை வாய்ப்பும் கிடச்சாச்சு, கடன்களும் தீர்ந்துடும், உன் மனைவிக்கு நல்ல மனப்பக்குவமும் வந்துடும், நல்லாயிருக்கும். கர்மசாமிக்கு கருப்பசாமி என் டாக்குமெண்ட் ஒரு இடத்துல, நான் ஒரு இடத்துல. யார் என்னடா டாக்குமெண்ட் எங்கடா வச்சுருக்க? எங்கே இருக்குது டாக்குமெண்ட்டு? ஒரு இடத்துல, நான் ஒரு இடத்துல. டாக்குமெண்ட்டை வேறு யார்கிட்டையும் கொடுத்துருக்கியா? கால் வந்துட்டு வா.
இன்னொரு தரம் உன்னுடைய டாக்குமெண்ட்டில் சட்ட சிக்கல் இருக்குது. லீகல் ஒபீனியன் மாற்று மூணு பேர் பார்த்தாங்க. அந்த மூணு பேரும் பார்த்து இதை கொஞ்சம் லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி ஆச்சே, இதை ஒன்று சேல் பண்ணணும், அப்படி இல்லைன்னா நீங்களே தான் வச்சு ஆண்டுக்கிடணும். ஆனால் நீங்களே வச்சு ஆட்சி செய்ததுக்கு உங்களால் இப்போ அதில் சம்பாத்தியம் பண்ண முடியலை, பிரயோஜனம் இல்லை. அதனால் பையன் யார்ட்டையாவது தள்ளி விட்டுட்டு அடுத்த கட்ட ஒரு தொழிலையும் ஒரு சொத்தையும் வாங்கி கொடுறதுக்கு உதவியாக இருக்கணும் என்பதற்காக ஒருத்தன் ஏற்பாட்டில் நீ செய்து வச்சிருக்கிற. அதை உனக்கு வெற்றியாக நடத்தி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. பெரிய மிக்சராக இருக்கியேடா. ஒரு பக்கத்தில் இனிக்க, ஒரு பக்கத்தில் கசக்க, ஒரு பக்கத்தில் உரைக்க. மிக்சர் மேன் இன்னொருத்தர் கால் வந்துட்டு வா. ஆனால் நீதிமன்றத்துக்கு போனால் மாட்டிக்கிடுவாங்கப்பா.
தப்பு நாங்களும் அவங்க
வருத்தப்படுவியோ?
சொல்லுங்க.
நீயே மாட்டிக்கிடுவ. புரியுதா? நான் எதையும் பொய் சொல்லியிருக்கேனா இதுவரை?
அவங்க ப்ராப்பராக இருக்கு.
சரியா? நீ கேட்கறதுல என்ன ரைட் இருக்குடா? என்ன ரைட் இருக்கு? எதையோ எனக்கு தந்து ஒதுக்குங்கிறத மாதிரி தான் நீ பேச முடியும்.
இருக்கிறது சரியாக சொல்லுங்க. எல்லாருக்கும்
கால் வந்துட்டு வா. பேரல்லி டாக்குமெண்ட்லேயே குறை இருக்கு, அதுலேயே இந்த ரெக்கார்ட்ஸில் பிழை இருக்கு, பொம்பளைங்க வேறு தான் நிறைய இருக்கு. என்ன இந்த அப்படி வெற்றியாக்கி தரேன், உனக்கு அந்த சொத்து கிடைக்கும், யாருக்கும் பாதகம் இல்லாமல் கிடைக்கும். ஜெயிச்சு வா. அடுத்து பேசுவோம். கர்மசாமிக்கு அறுவை சிகிச்சை சம்பந்தமாக அறுவை சிகிச்சை சம்பந்தமாக அறுவை சிகிச்சை சம்பந்தமாக அறுவை சிகிச்சை சம்பந்தமாக அர் என்ன கிராச்சி விழுந்திருக்கா ரெக்கார்டு? யாருப்பா ஆப்ரேஷன் சம்பந்தமாக மன வருத்தம் யாருக்கு? சென்னை. உடம்புல ஆப்ரேஷன் சம்பந்தமான நோய் பிணி சம்பந்தமாக உங்கள் பிள்ளைக்கு என்ன செய்து? யார் ஆப்ரேஷன் சம்பந்தமாக? யார்? எந்த ஊருமா?
சென்னை சென்னை சார்.
யாருக்கு ஆப்ரேஷன்?
எங்கள் வீட்டுக்காருக்கு ஆப்ரேஷன் முப்பதாம்.
கால் வந்துட்டு வா. மயக்கமா கலக்கமா, இது யாரு?
எங்கள் மாமியார் எங்கள் பிள்ளைக்கு தான். அவரு பையனுக்கு தான் ஆக்சிடென்ட்.
உட்காருங்க. நீங்கள்லாம் ஒன்றுமே பேசக்கூடாது. இங்கே பேசுறதுக்குன்னு உட்காந்துருக்கிறது நான் தான்.
சரிங்க.
ம் சரி, பார்த்தாச்சு. கால் வந்துட்டு வாங்க. நீ உட்காரு, உனக்கு எந்திக்க முடியாது. உன்னுடைய குடும்பத்தில் மூன்று தலைமுறைகளாக ஒவ்வொருத்தருக்கும் எலும்பு, தசை, கைகால் பாதிப்புற்றதாகவே இருந்து கொண்டிருக்கும். அதில் விசித்திரமாக கீழே விழுந்தவர்கள், ஆக்சிடென்ட் ஆனவர்கள், இயல்பாக நரம்பியலில் பாதிக்கப்பட்டவர்கள், இப்படி மூணு தலைமுறைக்குரியவங்க இருக்கிறாங்க. இது எல்லாம் பிறப்பின் அம்சத்தைப்படி நடந்ததே தவிர எந்த ஒரு செய்வனை கோளாறாலும் நடக்கலை. இப்போ பாதிக்கப்பட்டவனுக்கு உயிர்கண்டம் இல்லாமல் எழுந்து விடுவான் என்னும் உத்தரவை உனக்கு தந்து விட்டேன். கால் வந்துட்டு வரலாம். என்னம்மா நான் இப்போ என்னமோ சொன்னேனே, உனக்கு புரியலையா? நரம்புல தான் பிக்ஸ் வரும், வேறு எதுலையும் வராதும்மா. பக்கத்தில் வா. அதனால் மூளையின் நரம்பில், பிரெயின், மூளைக்கு செல்லக்கூடிய ரைட் சைடில் உள்ள நரம்பில் ஒரு சின்ன ரத்தம் பியூராக போக முடியாத சில சூழ்நிலைகள் வரும் பொழுதெல்லாம் ஒரு பக்கத்து வெட்டு ஏற்படுவது. அதை அறுவை சிகிச்சை செய்துதான் காப்பாற்ற வேண்டும் என்று உங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் வரும். அதை செய்யக்கூடாது என்பது என் கருத்து. கால் வந்துட்டு வா. ஏன்னா உங்களுக்கு உயிர் முக்கியம்னு நான் முடிவு எடுக்கிறேன். பணம் முக்கியம்னு உயிர் எடுத்தா நீங்கள் என்னமோ செஞ்சுக்காங்கன்றவேன். உண்மையா இல்லையா? அதான் இவளுக்கு அந்த பிக்ஸு வராமல் காப்பாற்றுதேன். படுக்கையில் பாதிக்கப்பட்டிருப்பவருக்கு கண்டமில்லாமல் எழுப்பி தருகிறேன். இந்த நிலைகளிலிருந்து மாற்றி உங்களை சுபிட்சமாக வாழ வச்சா போதும்ல. பக்கத்தில் வா. பெரிய பாளையத்தம்மாளை போய் கும்பிட்டு இருக்கியா?
நான் கும்பிட்டுருக்கேன் சார்.
என்ன என்ன சொல்லிட்டு வந்தாங்க போய்?
எல்லாரும் நல்லபடியாக.
அவளுக்கு என்ன கொடுக்குறதாக சொல்லியிருக்க?
அது எதுவும் இல்லைங்க.
சரி அம்மா, இந்தா பிள்ளைய காப்பாற்றேன். நல்லா புண்ணியமாக இருக்காய் பராசக்தி.
குழந்த உண்டாகணும் சாமி.
குழந்தை மூணு மாதம் கழிச்சு.
குழந்த உண்டாகணும் சாமி. சரிங்க
ஏன் சொல்லலைன்னா அதுக்கு எனக்கு தான் விவரம் தெரியும், உனக்கு தெரியாது.
சரிங்க சாமி.
சரியா?
ஆ, அம்மாவுக்கு இது மாதிரி நடக்க முடியும்.
ஆமாம், அடுத்து பேசுவோம் அந்த உத்தரவு அடுத்து.
சரிங்க.
கர்மசாமிக்கு மிடரு கண்டம், மிடரு கண்டம், நீலகண்டம் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. நீலகண்டம்னா என்ன அர்த்தம்? கண்டம்னா கழுத்து, தொண்டைன்னு அர்த்தம். சிவபெருமான் விஷத்தை முழுங்கும் பொழுது தொண்டையை பிடிச்சி நேரிச்சிட்டாங்க. அதனால் தொண்டை பக்கத்தில் பாதிக்கப்பட்டது யார்? ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்டானா? தொண்டை பக்கத்தில் யாருக்கு பாதிப்பு? என்ன? ஓ சரி, ஓ சரி, ஓ சரி இருந்தது.
முருகன் சூப்பா சூப்பர். எவ்வளோ நாளாக இல்லை தம்பிக்கு? உட்கார். மருத்துவ சிகிச்சையில் என்ன சொன்னாங்க?
எல்லாம் நல்லா இருக்குங்க, எல்லாம் நல்லா இருக்கு.
ஆ
ஆனால் குரல் வரவே இல்லை.
அப்படியா? உன் பேர் என்னடா? ஆ என்ன பேர்?
கங்காதரன்.
உட்காருங்க. ம் ஐயா பேசுவானா? பேசுவான். ஒரு சக்தி இவனுடைய தொண்டையில் அடக்கி இருக்கு. அந்த வாக்கு சக்தியை திறந்து விட்டாச்சுன்னா அவன் பேசிடுவான். புரியுதா? அது உணர்ச்சி, ஃபீலிங் சம்பந்தமான சக்தி தானே தவிர நரம்பியல் சம்பந்தமானது அல்ல. ஏன்னா நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தல நரம்பியலேருந்து எல்லாமே பார்த்தீங்க, எல்லாம் நார்மலாக இருக்குது. ஃபீலிங் மட்டும்தான் இவனுக்கு அடங்கியிருக்கு. அதை நான் சரி பண்ணிடுவேன். கால் வந்துட்டு வா, நீங்கள்லாம் உட்காருங்க. இன்றைக்கி முதல் முறையாக கனி கொடுப்போம். மூன்று மாதம் தொண்ணூறு நாட்களில் பேச வச்சுருவோம். இன்னையிலேருந்து மெல்ல மெல்ல வீட்டில் போய் பேசி அப்படி வார்த்தைகள் வந்துக்கிட்டே இருக்கும். கர்மசாமிக்கு பகவானே திறக்கும் கொடி. இப்போ என்னைய பார்த்துக்கிட்டு ஓம் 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 இன்னையிலேருந்து இவன் பேசுறதுக்கு தொடங்கிடுவான். குரல் வெளியே வந்துடும், சப்தநாதம் எழும்பும். மூன்று மாத கால அவகாசம் சொல்லியிருக்கேன், சரியாயிடுவான். இந்தாங்க இதை சாப்பிட்டுக்கா. இந்த கனியை நாளை நாளைய மறுநாள் கொடுக்கணும். கவலைப்பட வேண்டாம், பேச வச்சிடலாம்ப்பா.
கண்ணுக்கு
அடுத்த உத்தரவில் பேசுவோம். முருகன் கோயில் எங்கே இருக்குது?
வீட்டுக்கு முன்னாடி
அவரை கும்பிடுவார் அவர்.
ஓவர்
ஒரு வேல் எடுத்து வச்சிருங்க. என்ன? சரி. கருப்பசாமிக்கு ஆ என்னுடைய தொழில் ஒன்று தொடங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு எந்த ஒரு பண வாய்ப்பும் இல்லை, தடைகளாக இருந்துக்கிட்டு இருக்கு. அதை எனக்கு வெற்றியாக்கி தாங்கன்னு கேட்டு வந்தவங்க.
அதில் விடுங்க உங்களுக்கு.
என்ன தொழில்ப்பா? வாங்க பார்ப்போம், வரட்டும். வேற ஆ என்ன தொழிலுமா? ஆ கால் வந்துட்டு வரலாம். உட்காருக்கா. நல்ல கால் விடலை. வேற்காட்டில் வீற்றிருப்பாள். அம்மா திருவேற்காடு போயிருக்கீங்களா? ஆ அதான் வந்து நிற்கா பாருடா.
ரொம்ப தான் உங்கள் தலை.
வேற்காட்டில் வீற்றிருப்பாள் என் தங்கை மாறி. கையை கொடு. கண்ணை முடிக்காங்க ரெண்டு பேரும். கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூணே முக்கால் மாதங்களுக்கு முன்னால் நீ தொழில் பார்க்கக்கூடிய இடத்துல மந்திரிச்சு போட்ட சில பொருள்கள் கிடந்துச்சு. அதிலிருந்து தொழிலில் இப்போதைக்கு தடையும் கடன்களும் பொருள் நஷ்டமும் ஏற்பட்டு மிக வேதனை அடைந்து இதை வந்து நம்ம இந்த இடத்துல வைக்கிறது சரியாக தவறாங்கிற குழப்பத்தில் இப்போ துயரமடைந்து இருக்கிய. அதனால் வேறொரு இடத்தை பார்க்கணும் அல்லது வேறு வேலைக்கு தான் போகணும் அப்படிங்கிற சிந்தனையில் சில இடத்த நீ இப்போ தேடிக்கிட்டு இருக்கியா? உண்மையா? கால் வந்துட்டு வா. இடமோ சுகமானது. ஆஹா. விநாயகப் பெருமாளே, தாங்கள் வருவதற்கு காரணம் உங்கள் வீட்டு பக்கம் விநாயகர் இருக்காரா? கம்பி போட்ட சன்னல் உள்ள விநாயகர் அதானே? இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. அந்த கோயில் தெரியுது. டிங் டிங் டிங். என்னப்பா சுகமாக இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? மீண்டும் இதே தொழிலை செய்யக்கூடிய அளவுக்கு உனக்கு பணமும் தாரேன், கடன்லேருந்து உன்னை விடுதலை ஆக்குதேன். நாற்பத்தி எட்டு நாட்கள் கால அவகாசம். ஜெயித்து வா, வெற்றி உண்டு மகனே. வேற என்னடா வேணும்?
கடன் பிரச்சனை தான் சாமி, ஒன்றுமே பண்ண முடியல.
கடத்தை தீர்த்தாச்சு போ, தீர்ந்துரும் போ. இதோ பணம் தந்திருக்கேன், பணம் கிடைக்கும் போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அப்படியா? நீதிமன்றத்தில் வழக்கு
கோர்ட்ல யாருக்கெல்லாம் கேஸ் இருக்கு?
நீதிமன்ற வழக்கு சென்னை.
உங்களுக்கு வழி விடுங்க, வரேன் உங்களுக்கு.
நீங்கள் என்ன வழக்கு?
நீங்க
வீடு கட்ட சொல்லி பெண்களுக்கு இடம் இருக்குல்ல, அவன் கேஸ் வழக்குன்னு போட்டுக்கிட்டு பையன் பேரில் வீடு இருக்கு, ரெஜிஸ்டர் பண்ணிடணும்.
ஆ இருங்க, அங்கே நில்லுங்க. சரிதானே சொல்லுது, சரிதானே. வேறு யார்? தம்பி என்ன வேலை பார்க்குறீங்க?
தனியார் வேலை பார்க்குறேன் சார்.
என்ன வேலை?
விண்டு மில்ல வேலை வேலை பார்க்குறேன்.
சரி, அதில் என்ன வேலை?
காற்றாலையில் ஏற்றுமதி இறக்குமதி மேனேஜராக
அதில் ஆடிட்டர் யார் அங்கே?
ஆடிட்டர் ஆடிட்டர் இருக்காங்க.
குழப்பம் நடக்குடா, குழப்பம் நடக்குது. இப்போ அதில் என்ன கேஸ் போட்டிருக்க நீ?
பணம் வாங்கி ஏமாத்திட்டாங்க.
கால் வந்துட்டு வா. இது யாரும்மா? உனக்கு வழக்கு இருக்கா? வாரேன். பே கண்ணை மூடு, கண்ணாடியை கலத்து வை. என்னையவே நினச்சிக்கா, உன் உள்ளத்துக்குள்ளே நான் வாரேன். அப்படி இருக்குல்ல, பாஞ்சு வாரம் இருக்கும். கால் வந்துட்டு வரலாம். இடத்த வாங்கலாம், பார்ட்னர்ஷிப்பு போட்டுக்கலாம், அப்படியெல்லாம் பல்வேறு வார்த்தைகளை உபயோகித்து பணத்தை வாங்கி உன்னை ஏமாற்றிருக்காங்க. அந்த பணம் இப்போ உனக்கு நீதிமன்றம் போய் கிடைக்கும்னு நீ நினைக்கிறியா? உனக்கு நான் பணத்தை வாங்கி தந்துடுறேன், வழக்கை சுருக்கமாக முடிச்சு தந்துடுறேன். கால் வந்துட்டு வா. வேற என்னடா வேணும்?
இது ஏற்றுமதி இறக்குமதி பண்ணி
முதல்ல பணத்தை வாங்கி தரேன். இந்த தொழிலை வளமாக்க ஒன்றரை மாதம் டைம் இருக்குது, பொறுமையாக இருக்கு, செஞ்சு காப்போம். நீ கால் வந்துட்டு வாப்பா.
அப்படி அப்படி போயிரு, அப்படி போயிரு.
குழந்தை பாறை உனக்கல்லவா, குடும்ப பாறை எனக்கல்லவா. இன்னும் ஒரு தடவை கால் வந்துட்டு வரலாம். போட்டது முளைத்ததடி கண்ணம்மா. கோர்ட்டு கேஸு மட்டும் இல்லைப்பா, போலீஸில் வழக்கு செய்யவும் காத்திருக்காங்க.
வழக்கு இருக்கு,
அதனால் நீ போய் நின்னா உனக்கு பதில் பேச முடியாத அளவுக்கு இப்போ எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்கிறான். இழந்தது இழந்ததாக போகணுமா அல்லது சமாதானமாக பணம் வேணுமா?
சமாதானம் பண்ணணும்.
கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு வரலாம். பணத்தை வாங்கி கொடுப்பா. இந்தா வில்லங்கல்லாமல் உன் பக்கம் வெற்றியை தந்து பணத்தை வாங்கி தரேன். மூன்று முறை என்னையை தொடர்ந்து பார்த்துக்கொள், ஜெயித்து வருவாய். வாழ்வா தாழ்வா என்று ஒரு பொம்பளை பிள்ளைக்கு குழப்பம். அது கோர்ட்டுக்கு போயிருக்கா? வாழ்வா தாழ்வா அப்படின்னு ஒரு பொம்பளை பிள்ளை வாழ்க்கையில் குழப்பம். யாருப்பா? பாத்தியா? யாரெல்லாம் வந்திய? வர சொல்லுங்க எல்லாரையும். கடல் கடந்து வர்றது மாதிரி வரையம்மா. கட்டி கொடுத்தாச்சா? எங்கே இருக்கார் மாப்பிள்ளை? கால் வந்துட்டு வா, உட்கார்.
முன்னாடி வா, முன்னாடி தள்ளி வா.
உல்லாச உலகம் உனக்கே சொந்தம், செய்யடா செய்யடா செய். உன்னை விட்டுட்டு ராஜா அங்கே உல்லாசமாக பறக்கிறாரு, புரியுதா? அதனால் இந்த வாழ்க்கை தொடருமா தொடராதாங்கிற ஒரு குழப்பமான நிலை உனக்கு. ஆனால் ஒரே ஒரு கடுகளவு குற்றத்தை கையில் வச்சுக்கிட்டு உன்னை இப்போ ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கான் அவன், புரியுதா? ஆனால் அந்த குற்றமும் ஒரு பெரிய விஷயமும் இல்லை, அப்படி ஒரு நடப்பும் இல்லை. ஆனால் அவனுடைய செயல்களில் நிறைய தப்பு. அவன் மனத்தை திருத்தி உன்னை வாழ வச்சா போதுமா?
ரெண்டு பொட்டை பிள்ளை.
சேர்த்து வாழ வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வா. எங்கே வரேன் எங்கே வரேன் கீழே வர. மிண்டுன்னு ஒரு இடம் இருக்கா? மிண்டுன்னு
மின்ட்டு
ஒண்ணுமே எதுவுமே சொல்லவே மாட்டேங்கிறாங்க. ஒண்ணுமே
சென்னையில். உன் புருஷன் மிண்டுக்கு அடிக்கடி போகிறான்.
மின்ட் சென்னையில் ஒரு இடம் பேர் மின்ட்டுமா? ஆமாம், ஆ கரெக்ட்.
அது எங்கே? திருவொற்றியூர் ரூட்டானே, புரசைவாக்கம் திருவொற்றியூர். உல்லாசமாக சுற்றுறான், கடற்கரைக்கு போகிறான், கண்ணடிச்சு வாரான். என்ன வாரான்? இப்போ நான் சொன்னது புரியலையே. அப்போ கண்ணடிச்சு வாரான், கால் வந்துட்டு வா. வேறு யாரையாவது வச்சுக்கிட்டு இருக்காங்க, ஓப்பனாவா சொல்ல முடியும்?
வா. அவனை திருத்துறது ஒரு பெரிய கஷ்டம். அது எனக்கு கஷ்டம் இல்லை, நான் அவனை கொண்டு வந்துடுவேன். ஆனால் மீண்டும் அவன் உள்ளத்துக்குள்ளே இன்னும் ஒரு நட்பும் ஒரு பழக்கமும் இருக்குது. அதுலேருந்து அவன் விடுதலை ஆகிறது கொஞ்சம் கஷ்டம். உன் பிள்ளைக்கு அவன் மூலமாக நிம்மதியான வாழ்வு இவளுக்காக தரனாலும் இவ வயிற்றுல பிறந்த ரெண்டு பிள்ளைக்காக அந்த பேரை செவிட்டில் அடித்து நான் கொண்டு வந்து சேர்த்து வச்சுருந்தேன். சரிதானா? கால் வந்துட்டு வா, பக்கத்தில் வாங்க. கருப்பசாமிக்கு செகண்ட் ஹேண்டு கார் போட்டிருக்கான். இந்தா,
சாமி இப்போ இருக்கிற வீட்டில் இருக்கலாமா? வாடகை வீடு.
இந்த வீட்டை பற்றி ஒன்றும் கவலைப்படாத, இருக்கலாம், தைரியமாக இருக்கலாம்.
ஆ, அம்மா வீட்டில்.
வாங்க, வர வச்சு தாரேன், ஜெயிச்சுக்காங்க, நல்லா இருங்க, போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? நானும் எங்கள் அம்மாவும் மட்டும்தான் இருக்கோம் கருப்பசாமி. எங்கள் சொத்துலேயும் எங்களுக்கு தொழில்லையும் குழப்பமாக இருக்குது அப்படி யாரோ கேட்டு வராங்களே, யாருப்பா அது? தாயும் பிள்ளையும் மட்டும்தான் இருக்காங்களாம், எங்கள் சொத்துலேயும் தொழில்லையும் குழப்பம் இருக்குன்னு கேட்குறாங்க. சென்னையிலேருந்து யார் அது? தாயும் பிள்ளையும் மட்டும்தான் இருக்காங்களாம். பைசில் ஒன்று.